என் தாயின் கருவினிலே உருவான நாள் முதலாய் உமது சார்பாக பூமியிலே விழுந்தேனே. அன்று முதல் இன்று வரை ஆதரித்த தெய்வமல்லோ, அன்று முதல் இன்று வரை ஆதரித்த தெய்வமல்லோ. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மையன்றி யாரும் இல்ல, சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மையன்றி யாரும் இல்ல. என் தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் உமது சார்பாக நான் பூமியிலே விழுந்தேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி வார்த்தை எழுதியிருக்கிறான். இந்த வார்த்தையை பார்க்கும்போது ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் வருது. என் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, முதல் 2 பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் 3வது பிள்ளையா நீ வேணான்னு சொல்லி நிறைய முறை நான் நிறைய மாத்திரைகள் மருந்துகள்லாம் எடுத்திருக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீ வந்து எப்படியோ இந்த பூமிக்கு நீ வந்துட்ட, நீ பிறந்துட்ட அப்படின்னு சொல்லி என் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. நான் அப்போல்லாம் என் மனசுக்குள்ளே ஆண்டவருக்குள்ளே நான் நினைக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு மேலாய் வைத்த திட்டத்தின்படியாகவும் தரிசனத்தின்படியாகவும் யார் நம்மை அழிக்க முற்பட்ட போதும் இந்த பூமியிலே அவர் தம்முடைய சித்தத்தின்படி நம்மை கொண்டு வந்தார், சித்தத்தின்படி தமக்காக தெரிந்து கொண்டார். அதனால எப்பவுமே இந்த பூமியில வாழுகிற இந்த நாட்கள்ல ஆண்டவரை சார்ந்து, ஆண்டவரை மட்டுமே சார்ந்து நாம் வாழ்வோமே ஆனால் வெளிக்கொண்டு வந்தவர், கருவை கண்டவர், இந்த நாள் வரையிலும் நடத்தினவர் இனிமேலும் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.